சாப்பிட்டு பழக்கல சார்.
நல்லா இருக்கா இல்லையா?
இருங்க, இப்பதானே போகுது, உள்ள போனாலும் தெரியும்.
சரி சரி. ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம 2 Bros கடைக்கு தான் வந்திருக்கோம். எதுக்குன்னா வேஃபிள் சாப்பிட தான் வந்திருக்கோம். அப்படி எல்லாரும் காட்டு.
நீங்களா? ஆய் சொல்லுங்க.
Hi hi guys. இவர் தான் ஆர்டர் பண்ண போறாரு, தென்னை மரமாட்ட போறாரு.
ஆ போ போங்க போ, ஆர்டர்
அவர் எது வேணாவா?
சொல்ல நீ ஆய் சொல்ல, ஆய் சொல்ல.
பேசு பேசுங்க பேசுங்க பேசுங்க.
ஒரே மூஞ்ச எத்தனை தடவை தான் காட்டின்னு இருப்பீங்க நீங்க? ஒரே மூஞ்ச எத்தனை தடவை தான் காட்டுவீங்க?
காய்ஸ், சின்ன கடையாக இருந்தாலும் நிறைய வச்சிருக்காங்க. அங்கே நீங்கள் பார்த்தாலே தெரியுது. கடை
டோர் ஓப்பன் பண்ணுறேன், டோர் ஓப்பன் பண்ணுறேன்.
ஒரு ஏதோ கமெண்ட் இருக்கு.
15 ஓப்பன் பண்ணிட்டேன்.
15 அதை தட்டி விடுங்க.
டோர் ஓப்பன்
சின்ன கடையாக இருந்தாலும் நிறைய போர்டை பார்த்தாலே நல்லா இருக்கு. நம்ம மெனு எடுத்து பார்ப்போம். ரைட் கைஸ், மெனு எடுத்து பார்ப்போம். ரைட், உங்களுக்கு காட்டுற.
இங்கே ஒயிட்டு போடுங்க, சாக்லேட் போடுங்க.
இங்கே ஏகப்பட்டது வச்சுக்கிறாங்க. நான் ஆர்டர் பண்ணதுனே தெரியல, இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
வாடா டேய் வாடா, சொல்கிறது இங்கே கவனம் வைடா. ஆ பாடி பிரசன்ட் மைண்ட் ஆப்ஷன்டா
திருப்பி திருப்பி நிறைய இருக்குது.
போடு. அது மாதிரி சரி
இதெல்லாம் வாங்க போகிறோம்னு
நினைக்கிறேன். அதான்டா
நினைக்கிறோம். என்ன வாங்கினேன்னு தெரில.
ரெடியாச்சா? உள்ள வைங்க.
ஏதாச்சும் ஒன்று சூஸ் பண்ண. இதுல
ரெடி ப்ரோ,
அது ரெடியா?
ஆர்டர்
நம்மளுக்கு இல்லை. என்னடா ஆர்டர் பண்ண போற?
சத்தியமாக ஐடியா இல்லை.
ஐடியாவே இல்லையா? உங்களுக்கு என்ன வேணும்?
நீங்க என்ன ஆர்டர் பண்றீங்களோ அதை நான் சாப்பிட போறேன், அவ்வளவுதான்.
ஆ, விஷாலி, விஷாலி கிட்ட போயிட்டு, விஷாலி
என்னாச்சு?
கம் here.
ஏன்
விஷாலிக்கு என்ன வேணும் கேட்டுருவா. இந்த கடையை பற்றி உங்கள் ரிவ்யூ சொல்லுங்க.
போன? ஏய்
சொல்லு, இந்த கடையை பற்றி உங்கள் ரிவ்யூ சொல்லுங்க.
சொல்லுங்க சார்.
கடுப்பேத்தினு என்ன போயிட்டு சின்ன பிள்ளை தானே படா.
அந்த மேம், இந்த மேடம் சொல்லுவாங்க. ரிவ்யூ சொல்லுங்க மேடம் இந்த கடையை பற்றி.
என்ன ரிவ்யூ? அதான் வந்து நல்லா தான் இருக்கு.
ஏதாவது ரிவ்யூ நல்லா.
ஆனா வந்து ரொம்ப கூட்டமா இருக்கு. ஆர்டர் பண்ணவே அரை மணி நேரம் ஆகுமா? ஸோ வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு தான் ரிவ்யூ சொல்ல முடியும்.
ஆ
இப்போவே சொல்ல முடியாது.
ஆ சரி சரி, நீங்கள் சொல்லுங்க மேடம் உங்கள் ரிவ்யூ.
ஃபர்ஸ்ட் டைம் இங்க வந்திருக்கேன், பார்க்கலாம்.
நாங்கள் மட்டும் 50 வாட்டி வந்திருக்கோமா?
நீங்க வந்திருப்பீங்க சீக்கிரட்ல, நாங்க என்ன பண்ணோம்?
சரி சரி. நம்ம பெரிய எப்படி இருக்கீங்க அப்போ?
தம்பி தம்பி, உங்களோட ரிவ்யூ இந்த கடையை பற்றி சொல்லுங்க.
இன்னும் சாப்பிடவே இல்லை.
நல்ல ரிவ்யூ. நம்ம தொடர்ந்து பேசுவோம். மதுரையம் பாய்.
இப்போ நம்ம இது மெனுவை பார்க்கலாம். இதில் வந்து ஏற்கனவே நிறைய ரெசிபி இருக்கு. பட் பார்ப்போம் எது ஆர்டர் பண்ணுறோன்ட்டு. இன்னும் நாங்கள் சூஸ் பண்ணல. இங்கே வந்து கொஞ்சம் பாருங்க. Waffles, ஒயிட் சாக்லேட் வேஃபிள் இருக்கு. நிறைய இருக்கு. இல்லை நம்ம எதை ஆர்டர் பண்ண? ஓகே, காட்டன் கேண்டி வந்து ட்ரை பண்ணாதது. வேற லோட்டஸ் பிஸ்காஃப் புதுசா இருக்கு பேரு.
ஜெம்ஸ் ஓகேவா? ஜெம்ஸ் ஜெம்ஸ்
ஜெம்ஸ் மேஜிக், கிட்கேட் எல்லாம் சாப்பிடுவோம். திடீர்னு இதுல போட்டுக்கிறாங்க, பார்க்கலாம்.
ம் அது ஓகேவா? ஜெம்ஸ்
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
சரி, நம்ம பார்ப்போம் எதை ஆர்டர் பண்ணலான்ட்டு. ஒரு நல்ல ரிவ்யூ கொடுப்போம், பார்த்து லைக் பண்ணுங்க.
இல்லை, இப்போதான் சொல்றேன், இப்போதான் வந்து
கொசல் எடுங்க.
நம்ம 3 ஜெம்ஸ்
என்ன ஒரே நிமிஷம், இன்னொன்னு
சரி, 3 ஜெம்ஸே அப்போ ஒரு சாக்லேட்.
ஃப்ரெண்டு வீடியோ பேச போறியா?
அவன் பேர்
சாக்லேட் எப்படி ஓகேவா? ஆ,
என்ன
3 ஜெம்ஸு, 2 வாங்கினா 1 ஃப்ரீ. அது சாக்லேட் எப்படி
ஐஸ். நம்ம 3 ஜெம்ஸ் வேஃபில் ஆர்டர் பண்ணிக்கிறோம். ஒரு ஃப்ரீயா தராங்க. அது வந்து சாக்லேட் வேஃபில் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
நல்லா ஓகேவா? நான் நிறைய 3 வாட்டி எடுத்துக்கிறோம்.
எப்படி இருக்குன்னு நாங்க பார்த்து ரிவ்யூ சொல்றோம்.
காட்டு.
பாய். காய்ஸ், இங்க 2 கோழி என்ன பண்ணுதுனே தெரியல. அது பாட்டுன்னு கடாய் சமைச்சுன்னு இருக்குது.
மசாலா கிடையாது, ரத்தம் ரத்தம்
ப்ரோஸ் சிக்கனா பேரு.
ஆஹா,
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் ஃப்ராங்க்லி வேணுமா?
பாப்போம்.
பிராங்கினா
ஃப்ராங்க்லி வந்து ரத்தத்தில் மசாலா ஊற வச்சு அதை செய்வாங்க. எனக்கு தெரியாதா? நான் சாப்பிட்டமே. நீ நான் கேட்டோம் என்ன இருக்கும் அப்படின்னா சாஸான்னு கேட்டோம்.
ரத்தத்துல யாரா? அது இல்லீகல்டா.
இல்லை, அது ரத்தம், கோழியோட ரத்தத்தை அப்படின்னு அதான் ஃப்ராங்க்லி டேஸ்டாக இருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
யாரா அது மாதிரிலாம் செய்யும்? அது இல்லீகல்டா, மென்டல்.
இல்லீகல்லாம் இல்லை. கோழி வெட்டும் போது ரத்தம் வருதா?
அது கழுவிட மாட்டாங்களா அவங்க?
கழுவ மாட்டாங்க. உங்க வீட்டுல கொடுத்தா கழுவாம செய்வாங்க.
பின்ன கழுவாமலா செய்வாங்க? மென்டல்.
எங்க வீட்டுல செய்வாங்க.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
அவங்க வீட்டுல செய்வாங்களாடா?
அது வீட்டுல தப்பா அது அதே சிங்குல போட்டு எடுக்கும்.
எல்லாம் இப்ப நோண்டலையா?
நாங்க பாட்டு வீடியோ எடுக்க சொல்லிட்டா
ஒரு காமெடி எனக்கு.
வீடியோ எடுக்க சொல்லிட்டு பண்ணா
பைத்தியக்காரா, வாடா. இவர் அப்படியே கிட்ட வந்துடுறாரு எங்க கிட்ட. அங்க பாரு கரெக்டா.
லூசுரா லூஸ் இல்லனே மென்டலு.
என்னடா ஆர்டர் பண்ணனா
ஒரு சிக்கன்.
வந்துடுறாரு இவரு.
எல்லாமே ரெடியா இருக்கிறாங்க. ஆளு கொண்டாடி லப் லவ் மூடிடுவாங்க.
ஏதோ மயில இப்ப தடவி நிக்கிறாங்க. அப்புறம் தான் வெள்ளேன்னு.
எல்லாம் ரெடி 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 ரெடி.
என்ன கிரீம் நாகுரே என்ன ஆர்டர் பண்ணோம்?
வேற என்ன ஆர்டர் பண்றீங்க? அவ்வளோதானா?
அதான் என்ன ஆர்டர் பண்ணே தெரியல. அவங்க ஏதோ தடவி நிக்கிறாங்க. பார்க்க நல்லா இருக்கு.
இன்னும் சாப்பிடவே இல்லை,
சாப்பிடவே இல்லை.
இன்னும் சாப்பிடவே இல்லையாடி. அதுக்குள்ள வேற ரிவ்யூ எல்லாம் சொல்லாத.
இப்ப சொல்லுங்க மேடம் ரிவ்யூ.
செம்ம டேஸ்டா இருக்கு.
செம்ம டேஸ்டா இருக்கா?
இதான் இது ஒண்ணுதான்
நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு.
தம்பி நீங்க ஒரு பைக். தம்பி தம்பி எங்க போறீங்க?
ரொம்ப
தர்பூசணி வாங்குறாரா?
தர்பூசணி சாப்பிட போறோம்.
நீங்க ஒரு கடி எடுக்கிறீங்க. கடிங்க.
ஆளு ஒரு கடியா?
இப்ப உங்க ரிவ்யூ சொல்லுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க சார், நீங்க சொல்லுங்க உங்க ரிவ்யூ.
நமக்கு இதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லை சார்.
நல்லா இருக்கா இல்லையா?
இருங்க, இப்பதானே போகுது, உள்ள போனாலும் தெரியும்.
சரி சரி சரி.
கொஞ்சம் வீடியோ
அடுத்துதான் நம்ம இவரு என்ன பண்றாருன்னே தெரியல, ஏதோ பண்ணுகிறாரு அவரு.
அவர் அப்படிதான், அவருக்கு அதான் வேலை.
சரி, எனக்கு வரட்டும், வெயிட் பண்ணலாம். இங்க ஒருத்தவங்க வச்சு மொக்கி நிக்கிறாங்க யாருக்கிட்டே கேட்காம.
சாக்கோ ட்ரபிள்
இதுவே 3 இந்த
பாருங்க, வா நல்லா கட்டு கட்டு காட்டுறாங்க.
ஒரு 2 சாக்லேட் கொடுத்துருங்க.
சாக்கு. இவங்க ஏதோ நக்கி நிக்கிறாங்க.
ம்.
நான் உள்ள நான் ஜெம்ஸா அதெல்லாம் தெரியல, சாப்பிடுங்க. சாப்பிட்டு நல்லா இருக்கா ரிவ்யூ சொல்லுங்க.
இப்போதான்
நாங்க நிறைய சாப்பிட்டோம்.
மூஞ்சி காட்டுறா,
மேல சித்திக்கிட்டு
நேரா காட்டுறா.
நான் என்ன பண்ணேன்? அவன் அவ்வளோ ஹைட்டாக தோணுது.
அப்படிதான் காட்டுறா.
கொடூரமா சாப்பிடுது விசாரி.
இங்க பாருங்க கைஸ், அது கீழே போட்டுச்சிங்க. சட்டையா பாருங்க, சட்டையா பாருங்க. இங்க திரும்பி சொல்லி கொஞ்சம் வீடியோ காட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல
அழகா இருக்கு போல சொல்லி.
வீடியோ காட்டுறா. இதெல்லாம் அதான் காட்டுறது.
ஏய், இப்பதானே சாப்பிட்டுச்சு, உண்டுதான் அது.
என்ன
நம்மளோட பிளேயர் ஏதோ சாப்பிடுறாரு. வா, எவ்வளவு பெரிய பைட் எடுத்து வைக்கிறாரு. கூச்சமே பல்ல நல்லா நக்குறாரு. இந்த மேம்னா ஒரு பெரிய பைட் எடுத்து வைக்கிறாங்க. கூச்சமே இல்ல, நக்குறாங்க.
ஏய் சொல்றா, ஏய் இத புடுறா அபி.
சட்டப்பா போயிடலாம். நல்லா முக்கு முக்குன்னு முக்குறாங்க. 3 பேரும் சாப்பிட்டு வெயிட்டா உட்காந்து நிக்கிறாங்க. நம்ம தான் சாப்பிடல. நல்லா கட்டு கட்டுன்னு கட்டிட்டு அங்க ஜாலியா உட்காந்து நிக்கிறத பாருங்க. யார பாக்குறாங்கன்னா நம்மளோட ஒரு யூடியூபரான ராகேஷ் அவனதான், அவரேதான். நம்ம ஆர்டர் பண்ண சாக்லேட் வேஃபிள் கிடைச்சிச்சு. இது நம்மளுக்கு தான். வாங்கிட்டேன்.
அங்க ஒரு கோரிலா வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
கேமரா பிடிங்க தம்பி.
தம்பி பிடிக்க தம்பி.
ஒழுவுது
சார் இப்போ ரிவ்யூ சொல்ல போறாரு. சார் உங்க ரிவ்யூ என்ன? நல்லா முக்குறீங்க போல.
அது மட்டும் மொழு மொழுங்குது.
குரலா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
கொஞ்சம் நல்லா சாப்பிட்டு சொன்னாதான் புரிய மக்களுக்கு.
டிஃப்ரெண்டா இருக்கு, இருந்தாலும் நல்லா தான் இருக்கு.
அந்த குரங்கு பார்த்துருக்குது, அது போய் ஒரு வாய் வை. இந்த அப்படியே திரும்ப வயசு
குரங்கு என்ன?
அப்படியே வச்சு
ஐயோ, அந்த குரங்கு என்ன ரிவ்யூ சொன்னது?
அநியாயத்துக்கு கிறிஸ்பியா இருக்கு, வெந்த விட கிறிஸ்பியா இருக்கு.
நீங்க என்ன ரிவ்யூ சொல்றீங்க?
ஒண்ணுமே தெரியல. ஏதோ நீங்க குடுக்குறீங்க, சத்தியமே எனக்கு ஒன்றும் தெரியல. ஏதோ நீங்க குடுக்குறீங்கன்னு சாப்பிட்றோம், அவ்வளோதான். நம்ம இதை பத்தி பேச போகல.
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல.
அன்பு செல்வா, அன்பு செல்வன்,
அவட்டே கொடு.
நீ பேசுறியா?
ரெண்டு பேரும் ஹலோ காய்,
வீடியோ எடுக்கிறியா? எங்க மாமாக்கு
இப்போ நம்ம அந்த சைட்லேருந்து இந்த சைடு வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம்னா சார்கோல் ஷவர்மான்ற கடைக்கு 50 ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது இந்த கடை. சரி வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் த்ரோட் இதுவாக இருக்குது, கவனிக்காதீங்க. பக்காவாக இருக்குது பார்க்க. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குது இதை பார்க்க?
ஸ்வீட் சாப்பிட்டேன், செட் ஆகல. ஷவர்மா வாங்கலான்னுக்கிறேன்.
ஸ்வீட் சாப்பிட்டோம் செட் ஆகலைன்றீங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு தெரியும்.
எப்படி இருக்குன்னு தெரியல. ஓவர் ஸ்வீட் அது. ஒன்று போடு பசங்க சாப்பிட அதனால் டெஸ்ட் பண்ணலாம் எப்படி.
பிரெட் அங்கே நான் அது செய்கிறாங்க.
அவங்க என்ன பண்ணாங்க?
சரி வாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க போய் பார்ப்போம். ஐயோ என்ன இல்லையே போக. இங்கே ரெண்டு பேர் நல்லா அமுக்கினுக்குறாங்க, அக்கா தம்பிங்க. ஹலோ காய் காய், ஓய் ப்ரோ ப்ரோ டை சொல்கிறேன் எப்படி இருக்கு?
டைம் இல்லை.
அவ்வளோ பிஸியாக இருக்காங்க சாப்பிட்றதுல. என்ன கேட்டிருக்கேன்? மினி பர்கர்.
இல்லை, 10க்கு 10 பீஸா.
ஏ வந்துச்சு, ஏ வந்துச்சுடா.
ட்ரிபிள் சாக்லேட் அது.
இப்போ மறுபடியும் நீங்கள் சாப்பிட்றத சொல்லுங்க.
இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை எனக்கு. இது
பரவாயில்ல, நீங்கள் சொல்லலாம், ஒன்றும் இல்லை. ஷவர்மா வந்துச்சு அந்த சைடு, வாங்க போய் பார்க்கலாம். ஏன்னா இது ஏற்கனவே பார்த்தது. பாருங்க, அப்போ ஷவர்மா சாப்பிட்றாரு சார். Review sir. Sweet, அதுக்கப்புறம் ஸ்பைஸு. என்ன ரிவ்யூ? நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
அதாங்க சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? இதோ பாருங்க, அக்கா தம்பி சாப்பிட்றாங்க. நம்மளுக்கு ஒரு வாய் ஊட்டி விடல. சரி பரவாயில்ல, சாப்பிடுங்க.
ஏய் என்னடா? ஏய் நல்லா இருக்கு, வாங்கி வாங்கி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சரி வாங்கலாம், பார்க்கலாம். பாருங்க, அதுல இருக்கிற அந்த இது கூட இல்ல, அந்த சாக்லேட் அது கூட எடுத்து சாப்பிட்றாரு இவர். என்ன பண்ண? நல்லா இருக்கான் ஷவர்மா, நல்லா இருக்கான்.
ஷவர்மா சூப்பராக இருக்கு. சரி ஷவர்மா சொல்லுவா, ஷவர்மா சொல்லுவா.
இல்ல மறைக்கல, அப்படியே மறைக்கல.
யாரு
நல்லா இருக்கு, அருமையா இருக்கு.
பாத்தியா, ஒரு வாய் கூட கொடுக்கல.
உருகுதுடா இது.
ம்
நேரா நேரா இருக்கு.
இது ட்ரிபிள் சாக்லேட் அவர் சாப்பிட்ருக்கிறது ரொம்ப சாக்லேட்டியா இருக்கு. அம்மா ரிவ்யூ அதுக்கு.
இதுதான் வேணா, நாங்கள் பார்த்துக்கோம்.
ஹாய்
இல்லை, இதோட அது ஓகே தான்.
இப்போ எங்கள் மாமா வந்து 2 ஷவர்மா வாங்கிட்டாரு. சரி பார்ப்போம்.
ஆளுக்கு ஒன்று ஒன்று ஓகேவா?
ஆ
உனக்கு ஒன்று, உனக்கு ஒன்று. இந்த வேணவா?
சரி, நீங்கள் சாப்பிட்ட ரிவ்யூ சொல்லலாம்.
ரிவ்யூ ஏன் சொல்லலாம்? ரிவ்யூலாம் சொல்லாத.
நல்லா இருக்கும்மா. சரி சொல்லு, சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு.
ஏய், பெரி பெரியா?
யோ சம்திங்
சீஸ் நினைக்கிறேன். சீஸ்
பெரி பெரி
பெரிய பெரிய வேற இல்லை, ரெண்டுமே சீஸ் அண்ட் பெரிய பெரியா.
என்னடா
சார் அங்கே இங்கேருந்து அங்கே சுற்றிட்டு வராரு, பார்ப்போம்.
இல்லை, சாப்பிட்டுனே பேச போகிறோம்.
ம் இதோ என்கிட்ட இருக்கு.
இங்கேதா மைக்கேதா? ஓகே.
சரி வாங்க. சாப்பிட்டாரு, சாப்பிட்றாரு, இன்னும் முக்கினுக்கிறாரு. கையில் ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? இருங்க மைக்கு.
உன்னோட ஃபேஸ் மாதிரி இருக்குது.
நான் அப்போ அழகா நல்லா தான் இருக்கும்.
ஒரு அடி அது ஊட்டுறா கொஞ்சம். ஆமாம், ஊட்டுறா கூட ஊட்டுறா நீ. கையில் ஊட்டுறேன்.
வாங்க.
ம் போதுமாங்களா?
நம்ம இது ஆர்டர் பண்ணுங்க.
ஏய், எவ்வளோ? ஆமாம், 6 மொத்தம் 300. கை கேமரா மாதிரி
மாறிக்கல.
கீழே பண்ணிடுறேன்.
என்ன காசு கூட போட்டுக்கோங்க. ஷவர்மா ஆர்டர் பண்ணோம். இதான் அப்படியே பண்ணு பார்சல் வாங்கி கிளம்பிட வேண்டியதுதான்.
ஒழுங்கா வேடா, நான் பேச போகிறேன்.
கரெக்டாக தான் இருக்குது.
வந்து இப்போ பெரி பெரி சாப்பிட்றோம். என்னது ஷவர்மா பெரி பெரி சூப்பராக இருந்தது. நம்ம சாப்பிட்டு வரோம், வீட்டுக்கும் பார்சல் வாங்கிட்டு போகிறோம். ஐயப்பா சர்க்கிள் யாருன்னா இருந்தீங்கன்னா வந்து சாப்பிடுங்க, நல்லா இருக்குது. ஓகேவா?
நான் 3 பேரை போய் தின்ட்டு உட்காந்து நிற்கிறாங்க. போய் பாய் சொல்லு.
பைக் அவ்வளோதான். இதோட பாஸ் வாங்கிட்டு கிளம்புற வீடு தான். அதை மட்டும் எடுத்து பார்த்துட்டு போயிடுங்க.
தெரியாது, சரியா? இவரை கேட்டுங்க.
என்னாச்சு?
என்ன சேனல்னு கேக்குறா போல. இப்பதான் சொல்லிட்டு நம்ம ஏரியா தான். அப்படியே சுத்தி சுத்தி இருக்கிறதுல அப்படியே சாப்பிட்டுன்னு அதை இது போட்டுச்சலாம். அந்த நம்மளுடைய யூடியூப் லிங்க் காட்டு.
இந்த வழி. இல்ல, அதுதான்.
Thanks bro. இல்ல சரி சரி, பாய் போலாம் வாடா. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சது.
Bye, bye.
நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
காட்டாதே.
என்னைய வீடியோல காட்டாதே. ஏய் வேணாம்.
Bye bye bye.
Off பண்ணிட்டு வாயேன்.
எல்லாருக்கும் பாய், எல்லாருக்கும் பாய், எல்லாருக்கும் பாய்.
இதுல போட்டா பிடிக்க மாட்டாங்க.
போமா.